இவ ஏதோ ஒரு கோல்மால் வேலை பண்ணிருக்கா. இவ எங்களை வீடியோவும் போட்டோவும் எடுத்தது உண்மை.
மாமா, நீங்க சொல்றது ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா? நான் அவளுக்கு ஒரு வேலை சொன்னேன். அவ போன்ல சார்ஜ் இல்லைன்னு பொன்னியோட போன் வாங்கி போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கா. இதுக்கும் நடந்து முடிஞ்சு போன பிரச்சனைக்கும் ஏன் முடிச்சு போட்டுட்டு இருக்கீங்க?
இல்ல சக்தி மாப்பிள, இன்னைக்கு பொன்னி போனை வாங்கினவ அன்னைக்கும் பொன்னியோட போனை வாங்கி வீடியோ எடுத்திருக்கலாம் இல்லையா?
அப்படி அன்னைக்கு பொன்னி பிரீத்தி கிட்ட போனை கொடுத்திருந்தா அவகிட்ட போன் கொடுத்தேன்னு பொன்னி சொல்லியிருக்க மாட்டாளா?
பொன்னி, உன் போன்ல லாக் இருக்கா இல்லையா?
லாக் எல்லாம் இல்லைன்னு சும்மா கை வச்சு தள்ளினாலே போதும்.
அப்படியா? அப்ப ஒருவேளை இப்படி கூட நடந்திருக்கலாம் இல்லையா?
எப்படி?
பொன்னி போனை சார்ஜ்ல போட்டுட்டு சமையல் வேலையா இருக்கும்போது பிரீத்தி திருட்டுத்தனமா பொன்னி போன் எடுத்து அத்தை பேசினதை வீடியோ எடுத்திருக்கலாம் இல்லையா?
ஐயோ, கொஞ்சம் நிறுத்துறீங்களா? இந்த விஷயத்தை பத்தி பேசாதீங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுவும் இப்போ கொஞ்சம் கூட நம்ப முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்த கற்பனையா யோசிச்சு ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்க.
ஐயோ, கற்பனை இல்லை தங்கச்சி. இவ பொண்ணியோட போன் எடுத்து எங்களை வீடியோ எடுக்கிறது நாங்க பார்த்தப்போ இவ ஏன் உங்களோட வீடியோ எடுத்துட கூடாதுன்னு சந்தேகப்படுறது இயல்பு தானே தங்கச்சி.
இங்க பாருங்கண்ணே, பிரீத்தி மேல உங்களுக்கு தனிப்பட்ட கோபம் இருந்தா அதை தீர்த்துக்க இப்படிதான் பண்ணுவீங்களா?
ஐயோ, என்ன தம்பி இவ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா.
தேவையில்லாம இந்த விஷயத்துல பிரீத்தியை இன்வால்வ் பண்ணாதீங்கன்னு போன தடவையே நான் உங்ககிட்ட சொன்னேன். முதல்ல பொன்னிய சொன்னீங்க, அப்புறம் பிரீத்திய சொன்னீங்க. நல்ல நேரத்துக்கு இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்து இப்பதான் நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன். திரும்பவும் அந்த வீடியோ எடுத்தது யாருன்னு பேச ஆரம்பிச்சு திரும்ப அது ஒரு பிரச்சனையை ஆக்கிட்டு இருக்காதீங்க.
ஐயோ தங்கச்சி, இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல வரேன் உனக்கு நான்.
என்ன பொறுத்த வரைக்கும் யார் இத பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா திரும்பவும் இத பத்தி பேசி வீட்டுல யாரும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க கூடாது. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
என்னம்மா இது இப்படி பேசிட்டு இருக்க?
மூர்த்தி, முடிஞ்சு போன விஷயத்த திரும்பவும் கிளறாதீங்கன்னு ஜெயா சொல்றாள்ல. இதுக்கப்புறமும் அந்த வீடியோவை யார் எடுத்திருப்பாங்கிறத பத்தி பேசுறத தயவு செஞ்சு நிறுத்துங்க. யாரோ வேண்டாதவங்க தான் வெளியிலிருந்து வந்து இதை பண்ணிருக்காங்கன்னு நான் உறுதியா நம்புறேன். அதுவும் அந்த தூயநாதனோட ஆட்களா கூட இருக்கலாம்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. பொன்னி போன்ல லாக் இல்லைங்கிறப்போ அவங்க கூட அந்த போன்ல இருந்து வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கலாம்ல.
மாமா, பொன்னி போன்ல லாக் இல்லைன்னு வந்தவங்களுக்கு எப்படி தெரியும்?